வணக்கம். பத்து மணி செய்தி தொகுப்பிற்கு வரவேற்பது நான் லாவண்யா ஸ்ரீராம். இன்றைய நாளின் முக்கிய நிகழ்வுகளை நேரலையில் வழங்குவதற்காக களத்திலிருந்து செய்தியாளர்கள் இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீதான வழக்கு விசாரணை குறித்து செய்தியாளர் சுசித்ரா, தலைவர்களின் அனல் பறக்கும் பிரச்சாரங்கள் குறித்து விழுப்புரத்திலிருந்து செய்தியாளர் ரகுவரன், உதகையிலிருந்து செய்தியாளர் ஐயாசாமி, கரூரிலிருந்து செய்தியாளர் கார்த்திக், மயிலாடுதுறையில் ஊருக்குள் புகுந்த சிறுத்தையை பிடிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவது குறித்து செய்தியாளர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் தகவல்களை தரவிருக்கிறார்கள். இவர்களுடன் பேசும் முன்பாக இந்நேரத்துக்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஈரோடு மக்களவை தொகுதிக்கான தபால் வாக்குப்பதிவு தொடங்கியது. மூன்று குழுக்களாக பிரிந்து வீடு வீடாக சென்று தபால் வாக்குகளை பெறும் அதிகாரிகள். பூத் ஸ்லிப்களை அங்கீகார அடையாள அட்டையாக கருத முடியாது என தேர்தல் ஆணையம் திட்டவட்டம். வாக்காளர் அட்டை இல்லாவிட்டாலும் ஆதார் உள்ளிட்ட பனிரண்டு ஆவணங்களில் ஒன்றை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என்றும் அறிவிப்பு. தமிழ்நாட்டுக்கு வெளிநாட்டு வங்கிகள் கொடுத்த கடனை மத்திய அரசு நிதி என்பதா? ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு கணக்கு கேட்ட மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு முதலமைச்சர் பதிலடி.
அஞ்சாயிரம் கோடியே கொடுத்துட்டோம், அதுக்கு கணக்கு கொடுங்கன்னு ஏதோ கந்து வட்டிக்கார மாதிரி பேசியிருக்காங்க. அது முதல்ல ஒன்றிய அரசு கொடுத்த நிதின்னு அவரால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அது வெளிநாட்டு வங்கிகள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கடன். அந்த கடனையும் தமிழ்நாடு அரசு தான் திரும்ப கட்ட போகுது. அந்த பணம் முதல்ல ஒன்றிய அரசோட கணக்குக்கு வந்து தான் மாநில அரசுக்கு டிரான்ஸ்பர் ஆகும். அப்படி மாநில அரசு வாங்கின கடன் எப்படி ஒன்றிய அரசோட நிதியாகும்?
அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் திமுக அமைச்சர்கள் மீது வழக்கு தொடரப்படும் என இ பி எஸ் பேச்சு. ஆட்சி மாறினால் காட்சியும் மாறும் என்றும் பரப்புரை கூட்டத்தில் ஆவேசம்.
திரு ஸ்டாலின் அவர்களே, ஆட்சி மாறினால் காட்சி மாறும் என்பதை நினைவு கொள்ள வேண்டும். உங்களுக்கு தான் வழக்கு போட தெரியுமா? அறிவிச்சவர் நம்முடைய விஜயபாஸ்கர் அவர்கள், முன்னாள் போக்குவரத்துறை அமைச்சர், கரூர்ல பேசினாரு. நான் இருபத்தி நாலு மாசம் தான் இருக்குது திரு ஸ்டாலின் அவர்களே ஆட்சி மாற்றத்துக்கு. இருபத்தி நாலு மாதம் கழித்து நீங்கள் எப்படி எங்கள் மீது நீங்கள் பொய் வழக்கு போட்டுக்கிறீங்க? ஆனா நாங்க உங்க மீது பொய் வழக்கு போட மாட்டோம், உண்மையான வழக்க போடுவோம். அத்தனை ஊழல் நடந்திருக்குது உங்க ஆட்சியில.
பெண்களுக்கு பிரச்சனை என்றால் பத்திரகாளியாக மாறிவிடுவார் சௌமியா அன்புமணி. தருமபுரியில் பரப்புரை மேற்கொண்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேச்சு.
பெண்களுக்கு எந்தாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அங்கே முதல் முதலே சென்று குரல் கொடுப்பது மட்டுமல்ல, அந்த பெண்ணுக்கு நியாயத்தை கொண்டு வருவார், நியாயத்தை மீட்டெடுப்பார். பெண்களுக்கு பிரச்சனைனா அவங்க பத்திரகாளியா மாறிடுவாங்க.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் இன்றைய தமிழ்நாட்டு பயணம் ரத்து. வேறு நாளில் தமிழ்நாட்டுக்கு வருவார் என பாஜக வட்டாரங்கள் தகவல். அதிமுகவினர் மோடியை இன்று தீவிரமாக எதிர்க்கவில்லை என ஐஜேகே நிறுவனர் பாரிவேந்தர் கருத்து. திமுகவை ஒப்பிடும்போது அதிமுகவினர் நல்லவர்கள் என்றும் நியூஸ் எயிட்டீனின் வணக்கம் தமிழ்நாட்டில் பேட்டி.
அடிப்படையிலேயே என்னுடைய கொள்கைக்கும் திமுக கொள்கைக்கும் முழுக்க முழுக்க ஒத்து வராது. அதிமுக அதிமுக வந்து ஏறத்தாழ அதே கொள்கை, பட் அவங்கள விட இவங்க நல்லவங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறது வழக்கம். ஏன்னா இவங்க வந்து அவ்வளோ தீவிரமாக இன்றைக்கு மோடி எதிர்க்கவில்லை, அங்கே நடக்கிற திட்டங்களை எல்லாம் கொண்டு வர தடையாக இருக்கவில்லை. ஓரளவுக்கு அந்த தேசிய பார்வை உள்ளவர்கள் இவங்க சொல்லலாம், ஆனால் அடிப்படை தேசிய பார்வை உள்ளவர்கள். அதனால தான் அவ்வளோ நாள் அவங்கள ஒற்றுமையாக இருந்தாங்க.
தங்கம் விலை சவரனுக்கு மேலும் முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்வு. புதிய உச்சமாக ஐம்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாயை தொட்டது. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே பொன்காளியம்மன் கோயில் திருவிழா. தீப்பந்தம் ஏந்தி வழிபட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள். மயிலாடுதுறையில் சிறுத்தை அச்சத்தால் போலீஸ் பாதுகாப்புடன் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு. ஆரோக்கிய நகர் பகுதியில் கால் தடம் இருப்பதால் தேடி வரும் வனத்துறை. கச்சத்தீவு விவகாரத்தில் தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் கட்சி துரோகம் இழைத்துவிட்டதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குற்றச்சாட்டு. பத்து ஆண்டுகளாக மோடி துரோகம் செய்ததாகவும் விமர்சனம்.
These ten years is a testing time for Narendra Modi. He is a traitor. He betrayed Tamil Nadu. He betrayed India. He betrayed Sri Lanka. This is Narendra Modi.
தனியார் பள்ளி வாகன உதவியாளர்களுக்கு போக்சோ சட்டத்தின் சாராம்சம் விளக்கப்பட வேண்டும். பள்ளி வாகனங்களின் சிசிடிவி தரவுகள் குறைந்தபட்சம் ஆறு மாதம் பராமரிக்கப்பட்டு பின் காவல்துறையில் ஒப்படைக்க வேண்டும் எனவும் வழிகாட்டு நெறிமுறை வெளியீடு. தெலங்கானா மாநிலம் நல்கொண்டா மாவட்டத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இறந்து கிடந்த முப்பது குரங்குகள் ஒரு வாரமாக அசுத்தமான நீரை விநியோகம் செய்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி. திகார் சிறையிலிருந்து ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார் ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங். அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோர் விடுவிக்கப்படும் வரை போராட்டம் தொடரும் என உறுதி.
தமிழ்நாட்டில் டெஸ்லா நிறுவனத்தின் கார் உற்பத்தி ஆலை அமைக்கப்படுமா? மூன்று மாநிலங்களில் இந்த மாதத்தில் ஆய்வு நடத்துகிறது அமெரிக்காவிலிருந்து வரும் குழு. ஐபிஎல் தொடரில் டெல்லி அணியை நூற்று ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது கொல்கத்தா. இரண்டாவது அதிகபட்ச ஸ்கோரை எடுத்து அசத்தல். வரும் எட்டாம் தேதி சேப்பாக்கத்தில் நடைபெறும் சென்னை கொல்கத்தா அணிகள் மோதும் போட்டிக்கான டிக்கெட் நாளை விற்பனை. இணையதளத்தில் நாளை காலை ஒன்பது முப்பது மணி முதல் விற்பனை தொடங்கும். மயிலாடுதுறையில் செம்மங்குளம் பகுதியில் சிறுத்தை நடமாட்டத்தையொட்டி போலீஸ் பாதுகாப்புடன் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்று வருகிறது. விவரங்களுடன் செய்தியாளர் கிருஷ்ணகுமார் இணைந்திருக்கிறார். கிருஷ்ணகுமார், எந்தெந்த பள்ளிகள் குறிப்பாக மூடப்பட்டிருக்கிறது? பத்தாம் வகுப்பு தேர்வு அந்த பகுதியில் எத்தனை பள்ளிகள் நடைபெறுகிறது?
லாவண்யா, மயிலாடுதுறை நகரில் நேற்று முன்தினம் புகுந்த சிறுத்தை தற்போது வரை பொதுமக்களிடையே கடும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. நேற்று முன்தினம் மயிலாடுதுறை செம்மங்குளம் என்ற பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் தென்பட்டது. இதையடுத்து அப்பகுதியில் வனத்துறையினர், போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் குவிக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டையானது நடைபெற்றது. இதையடுத்து செம்மங்குளத்தை அடுத்த சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏழு பகுதி பள்ளிகளுக்கு நேற்றைய தினம் விடுமுறை அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்றைய தினமும் சிறுத்தை பிடிபடாத காரணத்தால் இன்றும் அந்த விடுமுறையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏழு பள்ளிகளில் நான்கு பள்ளிகளில் பொதுத் தேர்வு நடைபெற்று வரும் காரணத்தால் அந்த பள்ளிகளில் வனத்துறையினர் மற்றும் போலீசார், தீயணைப்புத் துறையினர் ஆகிய மூன்று துறையினரும் கடும் பாதுகாப்பு அளித்து பாதுகாப்புடன் இந்த பொதுத் தேர்வானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கிட்டப்பா பள்ளி, ராஜி மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆகிய நான்கு பள்ளிகளில் இந்த பொதுத் தேர்வானது நடைபெற்று வருகிறது. இந்த செம்மங்குளம் பகுதியில் தென்பட்டு வந்த சிறுத்தையானது நேற்று நள்ளிரவு அந்த பகுதியை கடந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு பயணித்து அருகில் உள்ள ஆரோக்கியநாதபுரம் என்ற பகுதியில் தற்போது தங்கியுள்ளது. இதனை நேற்று நள்ளிரவு அங்கு அறுவடை பணியை முடித்துவிட்டு தங்கியிருந்த ஊழியர் ஒருவர் பார்த்து காவல்துறையினருக்கு அளித்த புகாரின் பேரில் அங்கு வந்த காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் ஆய்வு செய்ததில் அப்பகுதியில் சிறுத்தையின் கால் தடம் பதிவாகி இருப்பது உறுதியானது. இதையடுத்து அப்பகுதியை சுற்றி வளைத்துள்ள வனத்துறையினர் அங்கிருந்து வேறு எங்கேனும் சிறுத்தை தப்பிச் செல்கிறதா என்பதை தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். மேலும் இது தொடர்பாக வால்பாறை, முத்துப்பேட்டை போன்ற பகுதிகளிலிருந்தும் வனத்துறை அலுவலர்கள் மயிலாடுதுறை பகுதியில் தற்போது முகாமிட்டுள்ளார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த சிறுத்தை தேடும் பணியில் வனத்துறையினர், போலீசார், காவல்துறையினர் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் சிறுத்தை தூரத்துக்கு சென்று சென்று விடாத வாய்ப்பு உள்ள பட்சத்தில் அங்கு கூண்டு வைத்து பிடிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணகுமார்.